என்ன நீ முட்டாளாக்கிடுவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஈகோ வந்துடுது. இல்லை இல்லை நான் முட்டாளாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் சும்மா இல்லைங்க, நான் ஐம்பது ரூபா நீங்கள் நூறுரூவா வாங்கிக்கலாம், நான் முட்டாள் ஆக்க முடியலன்னா நூறுரூவா கொடுத்துட்றேன், முட்டாள் ஆக்கிட்டால் நீங்கள் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுத்தா போதும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசினா அவருக்கு ஒரு ஈகோ வந்துடுச்சு. சரி நூறுரூவாயை நான் பிட்டு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லி, எப்படி என்னை ரெண்டு நிமிஷம் ரெண்டு முட்டாளாக்கி பார்க்கலாம் அப்படின்னா. உடனே அவன் சொன்னான், சார் உங்கள் வலது ஆ வலது பக்கம் தான் தொடையில் ஒரு மச்சம், முன்னாலேயோ பின்னாலேயோ தொடையில் அந்த இடத்துல ஒரு மீன் மச்சம் இருக்குது அப்படின்னா, பணத்தை எடுத்து வை முதல்ல, பணத்தை டேபிள் எடுத்து வைன்னு சொல்லிட்டு மீன் மச்சமா மீன் மச்சம் உடனே டே பேண்ட்டை கழட்டிட்டார். கழட்டிட்டு பாரியா முன்னாலேயும் பாரு பின்னாலேயும் பாருனாரு. தேங்க்ஸுங்கன்னு நூறுரூவா எடுத்து வச்சுட்டான். அப்புறம் உங்களால் எனக்கு முந்நூறுரூவா லாபம் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இல்லை வந்துன்னுமே மேனேஜரை வந்து பேண்ட்டை கழட்டி வைக்கிறேன் நான் அப்படின்னு வெளியே ஒரு நாலு பேர்த்துக்கு பண்டை கட்டிட்டு வந்தேன், இந்த ஜன்னல் வழியாக பாட்டுருக்காங்க பாருங்க, அதனால் உங்களுக்கு நூறுரூவா தான் எனக்கு செலவு, எனக்கு முந்நூறுரூவா எனக்கு வசூல் அப்படின்னா. இதுக்கு அவன் எவ்வளோ ரூம் போட்டு யோசிச்சிருக்கான். இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நினச்சி பார்த்தா ஒவ்வொன்றும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த இது நம்ம ஊரில் மட்டும் இல்லை, எங்கே வெளியூருக்கு போனால் கூட இதில் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது டெக்னிக்கலாக ஏமாத்துறதுங்கிறது. ஃபாரின் போயிருக்கிறோம் நான், அப்போ எங்கள் கூட ஆர்டிஸ்ட் இறந்துட்டாங்க, மஞ்சுளா விஜயகுமார் அவங்க ஒய்ஃப் மஞ்சுளா எங்கள் கூட வந்துருந்தது, பூர்ணிமா எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கிறோம். ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்றுருக்கும்போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும், பாஸ்போர்ட்டு அதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சுளா அவங்களுடைய பேக்கை ஓப்பன் பண்ணி சூட்கேஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்து அந்த பாஸ்போர்ட் இதை எடுத்தாங்க. எடுத்து பணம்லாம் எடுத்துகிட்டு ரெடி பண்ண திடீர்னு பார்த்தா பேனம் பேனம் அப்படின்னு ஒரு சவுண்டு, எல்லோரும் ஷாக் ஆகிட்டோம். பேனம் பேனம்னு ஒருத்தர் கத்துனா எல்லோரும் திரும்பி பார்க்குறான். ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும்போது பேனம் ஏர்போர்ட்னா அப்புறம் யாரோ ஒருத்தர் the this side this side அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சான். அப்புறம் நாங்கள்லாம் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பினா மஞ்சுளா ஐயோ அப்படின்றது என்னென்ன அவங்க பேக் காணோம். அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லோரும் திரும்புவாங்க, அந்த நேரத்தில் நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பர்ஸில் நகை இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அதை டெக்னிக்கலாக உடனே ஒரு சவுண்டு கொடுத்துன்னு எல்லோரும் டைவெர்ட் ஆகும் இல்லையா, டப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான். அங்கே போய் கேட்டோம்னா அந்த முன்னால் இருக்கவங்ககிட்ட போய் போலீஸ் அவங்கக்கிட்ட கேட்டோம்னா அவன் சொல்கிறான், இது த தலைப்பு சொல்லிட்டான், நிர்வாகம் பொறுப்பு இல்லை, நீ கேர்ஃபுல்லாக இல்லாமல் இருந்தால் இத்தனை பெரிய க்ரௌடில் நான் இப்போ எங்கே போய் யாரான்னு போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரின்ட்டேன். எங்களுக்கு ஃப்ளைட்டு வேறு ஏன்னா ஒரு ஆள் வரலன்னா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம். எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட் போட்டிருக்கோம். எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது, அது அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு வந்து பெரிய இடைஞ்சலாகி போச்சு. இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களோட உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ ஒரு நான் நியூயார்க் போயிருந்தேன். அப்போது ஏர்போர்ட்டில் இறங்கணுன்னே வெளியே போகும்போது அங்கே ஃபார் டாக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து ஏதோ போட்டிருந்தான். அதுக்குள்ளே என் கூட இருந்தவர் வந்து ஒருத்தன் வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான், டாக்ஸி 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 அப்படின்னு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். நாங்கள் வந்து என் கூட இருந்தவர் வாங்க போகலாம் போகலாம், டைம் பண்ண வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு. இல்லை இல்லை அங்கே ஏதோ போர்டு போட்டிருக்கான்னு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், அங்கே போகலாம் கேப்ஷன் ஏதோ போட்டிருக்கான் போகலான்னா, இது ரெண்டு சார் நான் தெலுசு சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அமெரிக்காவில் போயிருக்கார் வந்திருக்காருன்னனால அவரையும் கூட கூப்பிட்டு வந்திருந்தோம். நாலு பேர் போய் ஏறிட்டோம், அஞ்சு பேர் போய் ஏறணுன்னு ஃபைவ் பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவன் வந்து ஏதோ ஒரு ஃபிஃப்டி டாலர்ஸ் ஃபிஃப்டி டாலர்ஸ்னு இவ்வளோ தானே ஐம்பது டாலர் தானே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டோம். போனோடனே பனி வேறு கொட்டிக்கிட்டு குளு அந்நேரத்துக்கு நெருப்பு மேலே போய் டபக்குன்னு காரில் ஏறி இறங்கிட்டோம். அங்கேருந்து ஹோட்டலுக்கு போனோம். போய் இறங்கினோடனேயுமே ஃபிஃப்டின்னு டாலர்ஸ் எடுத்து கொடுத்தோம். What fifty? இல்லை you you only told fifty அப்படின்னா ஈச் ஃபிஃப்டி, அஞ்சு பேர்த்துக்கு இரநூத்தம்பது டாலர் கொடுன்ட்டான். ஏன்டா அமெரிக்காவில் இப்படி பண்ணுறாங்க? நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஐஸு பீச்சில் போய் வாங்குவோம் இல்லையா, எவ்வளோப்பா அப்படின்னா ஐம்பது பைசா ஒன்று ஐம்பது பைசா அப்படிமா. சரி ஐம்பது பைசா தானே நான் வாங்கி வாயில் வச்சதுக்கப்புறம் காசு கொடுக்க போனால் ஒன்று ஐம்பது பைசானா ஒரு ரூபா ஐம்பது பைசா அப்படிமா. என்னையா இப்படி சொல்கிறா அப்படின்னா, இல்லை ஒரு ரூபா ஐம்பது, ஏய் இங்கே பாரியா ஏமாத்துறான்னா உடனே லப லப லபன்னு ஒரு அஞ்சாறு பேர் பக்கத்து கடையிலேருந்து வந்துடுவானுங்க. என்ன என்ன பண்ணுறான் என்ன பண்ணுறான்னு இதை பார்த்தோன்னே பயந்து வேண்டாப்பா காசு கொடுத்துட்றோம் அப்படின்ட்டுருவோம். இந்த மாதிரி இது இங்கே மட்டும் இல்லை, அமெரிக்காவில் கூட இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படிங்கும்போது நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசும்போது சௌதாமணி பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப நல்லா பேசினாங்க. அவங்களுக்கு கௌதம் நாராயணன் வந்து அவர் ரொம்ப அக்கறை எடுத்து பேசினார். என்னென்னா சின்ன படம் ஓடணும், அதுக்கு வந்து உங்களுடைய ஆதரவுகளெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சினிமா மேலே ஒரு அக்கறை எடுத்து பேசினார். அவர் சௌதாமணி ரொம்ப சிறப்பாக தமிழில் ரொம்ப அழகாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் சென்சார் அப்படின்னு சொன்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான். சென்சார் கொஞ்சம் விவரமாக இந்த மாதிரிலாம் இருக்கிறது கொஞ்சம் நல்லது தான் அப்படின்ட்டு. நான் ஒரு படம் தூரில் நின்று போச்சு, சென்சாருக்கு போனேன். சென்சாரில் வந்து ஒரு கட்டு அப்படின்னாங்க. நான் என்னடா கட்டு இதில் ஒரு கட்டுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன, இல்லை இல்லை ஒரு பாட்டில் வந்து சுலோச்சனா நீங்களும் ஒரு பாட்டில் வந்து பக்கத்தில் ஓடி வந்து நின்னீங்க, நிற்கும்போது அப்படி குதிங்கால் இப்படி டக்குன்னு தூக்குற மாதிரி ஒரு ஷாட்டு வருது, அதை கட் பண்ணணும். ஏங்க குதிங்கால் தூக்குறதுல என்ன இருக்குது? இல்லை அது கிஸ் பண்ணுற மாதிரி மீனிங் கொடுக்குது அப்படின்னு. யோ கிஸ் பண்ணுறதை காட்ட முடியாது, அதுக்கு தான் அந்த மீனிங் கொடுக்குறதுக்காக அதை வச்சுருக்கிறேன். இது ஏன் ஷாட்டு இல்லையே, அது தொன்று தொட்டு சினிமாவில் ரொம்ப நாளாக கொடுத்துட்ருக்காங்க, அதனால் காலை தூக்குறது அந்த டிங்குன்னு அந்த ரிதத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி காலை தூக்குற மாதிரி காமிச்சிருக்கேன். இல்லை இல்லை அதை நீங்கள் தூக்கணும் கிஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. மறுபடியும் அதையே சொல்லிட்டீங்க, எனக்கு வேறு ஒன்றுமே இல்லையே கட் பண்ணுறதுக்கு அப்படின்னா. அவர் கட் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறதுக்காக எவ்வளோ இதாக வந்து இப்படி ஆர்கியூ பண்ணார் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பட் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பேசும்போது தான் தெரியுது, இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா சினிமா கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும், காரண காரியத்தோடு தான் வைக்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஒரு ரீசன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சமாச்சாரம். இந்த ஸ்கேமெல்லாம் பார்க்கும்போது சினிமாவில் நம்மளும் வந்து ஏதாவது, ஏன்னா பாக்கியாவுக்கு எழுதுறது படிக்கிறதுல வரும் சிலதை வந்து நான் ரொம்ப ரசித்து ஒன்று வச்சேன், அது படத்துக்கு வைக்க யூஸ் பண்ண முடியல. ஆனால் படத்தில் வந்து அதை வச்சேன்னா வடிவேலுக்காக அந்த காமெடி ஒரு படத்துக்காக யோசித்தேன். என்னென்னா ஒரு ஹோட்டலில் வந்து வடிவேலு அவன் வெளியூர்லேருந்து எங்கேயா வெளியூர் போய் பிழைக்க போகணும்னு சொந்த ஊர் விட்டுட்டு ஒரு பொட்டி தகர பொட்டி எடுத்து துணியெல்லாம் எடுத்து தகர பொட்டியோடு வருவான். வந்தால் ஒரு பிராமணாள் கபேன்னு ஒரு ஊரில் புது ஊருக்கு வந்தவன் வந்து பார்க்குறான் பிராமணாள் கபே. அப்படி பார்த்தோன்னே அந்த போர்டு பட்டியல் வச்சுருப்பாங்க இல்லையா, இட்லி தோசை அது இதெல்லாம் எவ்வளோன்னு. அப்புறம் இட்லி நம்மக்கிட்ட இருக்கிற சில காசுக்கு ரெண்டு இட்லி சாப்பிட்லாம் அவ்வளோதான். இட்லி எவ்வளோன்னு பார்க்குறான், அது ஏதோ ஒரு ரெண்டு ரூபா அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் காஃபி ஒன்று, சரி ஒரு ஒரு ரூபா. அப்புறம் ஜோப்பில் காசு சரி மூணு ரூபா தான், அதெல்லாம் மூணு ரூபா செலவு பண்ணலாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் கடையில் உள்ளே உட்காந்தான். இவன் உட்கார்ந்த உடனேயுமே சர்வர் வந்தார். அதுக்குள்ளே வந்து முதல்ல சர்வர் வந்தோடனேயுமே அந்த பந்தாவாக காமிச்சிக்கணுமில்ல, இவர் என்ன வாங்க வந்திருக்கான்னு. என்ன சார் சாப்பிட்றீங்க? முதல்ல கொஞ்சம் ஐஸ் வாட்டர் குடி, அப்புறம் யோசிச்சு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவன் போய் வாட்டர் கொடுக்க போயிட்டான் எரிச்சலோட. இவன் உட்காந்துருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு குழந்தை, ஒரு ஆறு ஏழு வயசில் ஒரு குழந்தை வந்து எதிர்த்தாப்புல வந்து உட்காந்தது. அட பாப்பா தனியாக வந்திருக்கியான்னா, ஆமாம் அப்படின்னுது. இப்போ சர்வர் வந்தான், என்னன்னா எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னாரு.
உடனே அந்த குழந்தையை திரும்பி பார்த்தேன். குழந்தை எனக்கு ரெண்டு இட்லி அப்படின்னு சர்வர் போயிட்டான். பரவாயில்லையே மாமா ரெண்டு இட்லி, பாப்பாவை ரெண்டு இட்லியா அப்படின்னா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்தான் சர்வர், எனக்கு ஒரு காஃபி அப்படின்னு. குழந்தைய திரும்பி பார்த்தா குழந்தை எனக்கும் ஒரு காஃபி, பரவாயில்லையே எனக்கும் நானும் மாமாவும் காஃபி நீயும் காஃபி. அதுக்கப்புறம் போயிட்டான். அதுக்கப்புறம் பில்லு கொண்டு வந்தான். பில்லு கொண்டு வந்து ஆறு ரூபாய்க்கு எழுதி கொண்டு வந்தான். ஏய் இங்கே வாயா, வெளியே விலைப்பட்டியலெல்லாம் பாட்டு தான் வர்றேன். இட்லிக்கு வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா, காஃபிக்கு மூணு ரூபா தானே போடணும் அப்படின்னு. குழந்தைக்கு ஏ குழந்தை யார் யா, எனக்கும் குழந்தைக்கு என்ன என்ன சம்மந்தம் அப்படின்னு. என்னம்மான்னு அந்த குழந்தை திரும்பி அது யார் கூட வந்த? உடனே வடிவேலு கை காமிச்சிச்சு, இந்த மாமா கூட தான் வந்தான்னு. இவன் ஏய் என்ன விளையாடுறியா அப்படி இப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏய் அது மாமா மாமான்னு கூப்பிட்டு இருந்தாலும் இவ்வளோ நேரம் அப்படின்னு. அதுக்குள்ளே அங்கே சைடில் உட்காந்துருந்தவன ஒருத்தன் அவன் வந்து என்ன என்ன அங்கே சத்தம் என்னென்ன பாருங்க, குழந்தைய கூப்பிட்டு வந்தால் இட்லி வாங்கி கொடுத்தான், காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அப்போ கேட்டேன் எனக்கு குழந்தைக்கு சம்மந்தம் என்ன, இதே வேலையை சுற்றுறாங்கய்யா. போன வாரம் இந்த ஹோட்டலில் ஒருத்தன் அப்படி தான் நிறைய வயிறு நிறைய சாப்பிட வச்சுட்டு இப்படி பண்ணிட்டேன், இந்த ஹோட்டலில் அப்படி தானே. ஏய் மாவாட்டுறதுக்கு ரெடி பண்ணுங்க, இரு இருடா, உடனே மாவாட்டுறதுக்கு ரெடி பண்ணுன்னு சொல்கிறீங்க, தொலை விடு நான் காசு கொடுத்துறேன்னா அந்த குழந்தைய பார்க்குறேன். அது பாட்டில் இது எந்திரிச்சு மூவ் பண்ணிட்டுருக்கு. வேறு வழி இல்லாமல் சரி பில்லை கொடு அப்படின்னா பில்லை கொடுத்தா ஒம்பது, என்னடா ஒம்பது ரூபாய்க்கு கொடுக்குற, இப்போ தானே ஆறு ரூபா சொன்னேன், நான் ரெண்டு இட்லி ஒரு காஃபி, குழந்தை ரெண்டு இட்லி ஒரு காஃபி, இப்போ ஒம்பது ரூபா கொடுக்குறேன்னு. பார்சலுக்கு யார் கொடுப்பாங்க? பார்சலை யார் இதான் அந்த குழந்தை வாங்கிட்டு போகுது பாருண்ணா. அதுக்குள்ளே அந்த குழந்தை வாங்கிட்டு போயிடுச்சு. இவன் நேராக வந்தான், கடைக்காரங்கிட்ட கொடுத்துட்டு வெளியே வந்தான். அது இப்படியெல்லாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே ஒரு சிகரெட் வாங்கி பற்ற வைக்கும்போது ஏய் அப்படின்னு ஒரு குழந்தை, ஒரு அம்மா கூப்பிடுறாங்க. இந்த குழந்தை தான் பக்கத்தில் நின்றுருக்கு. யார் இன்னைக்கு கிடைச்சானா, இதான் அந்த தெளிச்சு வாங்கி தான் கிடைச்சான் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லுது. இவனுக்கு ஒரே எரிச்சல், நல்ல அம்மா நல்ல குழந்தை பெற்று வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த அம்மா கூப்பிடுது, வாண்ணா, இல்லை மத்தியானம் யாராவது கிடைப்பாங்களா பார்க்குறேன், நல்லா இன்றைக்கி ஏதோ இதெல்லாம் மோர் குழம்பெல்லாம் போட்டிருக்கேன் சாப்பிட்டு வந்துடுறேன். மத்தியானம் இதே வேலை இதே ஹோட்டலுக்கா அப்படின்னு நேராக கடைக்குள்ளே போனேன். வெள்ளாப்பட்டியில் கூப்பிட்டு, என்ன அது காலையில் எங்கிட்ட இப்படி சொன்னான் அந்த பொண்ணு, மத்தியானம் இதே வேலையை, மத்தியானம் இது என்ன இதெல்லாம் உனக்கு தெரியாது? தெரியும்னு. பின்ன நீ ஒன்றுமே சொல்லி என்ன, எனக்கு தேவை காசு தானே, அது எப்படி ஏமாத்தினா எனக்கு என்ன, எனக்கு வேண்டியது காசு தானே அப்படின்னு. ஸோ இது என்னென்னா சின்ன குழந்தைகளை வச்சு கூட வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து டெக்னிக்கலாக ஏமாத்துறது அப்படிங்கிறது நிறையா உண்டு. இதே மாதிரி அவன் அடுத்த ஊருக்கு போகிறான், அடுத்த ஊருக்கு.